உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
நல்லா கடந்து உறங்குவாளுவ. வீட்டுக்கு காலையில் வந்ததும் செத்த நேரம் தூங்குவோம், விடிஞ்ச பிறகு கோயிலுக்கு போகணுமேங்கிற எண்ணெல்லாம் கிடையாது. நல்லா அக்காலும் தங்கச்சி உட்காந்து அரட்டை அடிக்க வேண்டியது. பிறகு வெளியே எங்கேயாவது கிளம்ப வேண்டிய நேரம் தான் நல்லா உறங்கி வெளிய வேண்டியது. ஏட்டி ஆதிரா, இலக்கியா, ஏம்மா எலும்புங்கம்மா. இப்போ எலும்பு பொரியலா இல்லை தண்ணி எடுத்து முகரையில ஊத்துட்டா?
ஏம்மா கொஞ்ச நேரம்.
ஏட்டி நாளைக்கு கிடந்து உறங்கு, இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு கோயிலுக்கு போகணும் நேரத்தோடி எலும்பு.
ஆதிராவை எழுப்புங்க, பிறகு நான் எந்திக்கேன்.
ஏமிட்டி அவ எலும்புனாதான் நீ எலும்புவியோ? அவ தான் அங்கேருந்து பஸ்ஸில் வந்திருக்கா, அசதியில தூங்கிட்டு போறா. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு அவளை எழுப்புறேன், நீ எந்த இப்போ?
எம்மா எனக்கும் தாம்மா உறக்கமா வருவு.
ஆ நல்லா உறக்க வரும் உனக்கு. அந்த பிள்ளை கூட பாவம் பஸ் ஏறி பஸ்ஸில் வந்திருக்கும். உனக்கு என்ன டீ, எலும்பு.
சரி சரி எழும்புறேன், கோவப்படாதீங்க.
அஞ்சு நிமிஷத்துல திரும்ப வருவேன், ரெண்டு பேரும் எலும்பி உட்காந்துருக்கணும்.
ஆ சரிம்மா.
கமலா மைனி உறங்கலையா நீங்க? அதுக்குள்ள எலும்பிட்டியே?
இப்பதான் தெய்வானை எழும்புனே.
அட ஏன் மைனி என்னாச்சு? உங்க வீடு மாதிரி எங்க வீடு வசதியா இல்லைன்னு உறக்கம் வரலையோ?
அட அட அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை தெய்வானே. நாங்கள் இங்கே ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருப்போம். இருக்கனாலும் நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போகணும்னு ஒரு ஆசை பார்த்துக்க. இதுவே அங்கெல்லாம் இருந்தால் இந்நேரத்துக்கு ஒரே வண்டி சத்தமாக தான் கேட்கும். இங்கே பாரு, காலையிலேருந்து சேவை சத்தம், குருவி சத்தம், இதெல்லாம் கேட்கவே காதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது தெரியுமா? நானே இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு வந்திருக்கேன். இனி இப்போ இந்த சத்தத்தெல்லாம் விட்டுட்டேன்னு வையா, இனி ஊருக்கு போனால் ஒரே வண்டி சத்தம் தான் கேட்கும். எப்போ இதெல்லாம் திரும்பி கேட்க?
அட என்ன மைனி, மாசத்துக்கு ஒரு திருப்பு வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியதான். இந்த சத்தத்தை அழகு போல கேட்க வேண்டியதான் இங்கிருந்து.
ஆமாம், உங்கள் அண்ணன் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு.
அண்ணன் வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாலும் நீங்கள் தான் கூப்பிடணும். ஒரு நாளாவது மாசத்துக்கு போயிட்டு வருவோங்கன்னு சொல்லுங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிறிய, ஆனா திரும்பவும் இதே மாதிரி இருக்கக்கூடாது. ஆமா சொல்லிவிட்டேன். இனிமேயாவது ஒழுங்கா அப்பப்ப வந்துட்டு போங்க என்ன?
கண்டிப்பாம்மா, நானே அதை தான் நினச்சிருக்கேன். இத்தனை வருஷம் இதெல்லாம் கேட்காம எப்படியோ இருந்து இன்னைக்கு ஒரு நாள் செத்த நேரம் இந்த சத்தத்தெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா? என்னதான் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். என்ன நகரத்துல இருந்து அப்படி என்ன கிடைக்கும் நமக்கு? என் மவன் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான் பார்த்துக்க. முந்தா நாள் தான் என்ன நினச்சானோ ஏது நினச்சானோ தெரியல, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். நம்ம ஊருக்கு வந்த நேரம் எல்லாம் நல்லதாக தான் நடக்குது. அவனுக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டு பிஸ்னஸ் எல்லாம் நீயே பார்த்துக்கையான்னு பேசாமல் நம்மளும் நம்ம ஊருக்கு வந்து ஒரு வீடை கட்டி இங்கேயே இருந்துடலாமான்லாம் தோணுது தெரியுமா எனக்கு.
பரவாயில்லையே, நம்ம ஊருக்கு வர நேரம் அர்ஜுன் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் எதுக்கு மைனி வேற வீடெல்லாம் கட்டிட்டு போகணும்? நம்ம வீட்டுக்கு வாங்க. தம்பிக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு இங்கே வந்துருங்க. நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம். இத்தனை வருஷம் தான் பிரிஞ்சிருந்தோம், இனிமேலாவது ஒன்றா இருப்போம்.
என்னதான் இருந்தாலும் அது சரி வராதுல்ல தெய்வானே. என்னதான் இவிய ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஊருக்குள்ள நாலு பேர் ஏதாவது சொல்லுவாவ, இப்படி வந்து கிடக்காவன்னு. ஐயோ சித்தி, பேசுறவியே பேசிட்டு தான் இருப்பாவ. மற்றவிய பேச்செல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தோம்னு வைங்களா, அவ்வளோதான். அதெல்லாம் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. தாராளமாக இங்கே வாங்க, நான் இருக்கேன், உங்களை பார்த்துக்கிட்டேன். அடடா, என் மவ நல்லா முறை வச்செல்லாம் கூப்பிடுறாளே அழகா. ஆமா சித்தி, எங்க அத்தை உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காவ. அவிய உங்களை அத்தன் தானே கூப்பிடுறாவ, அப்ப நீங்க எனக்கு சித்தி தானே? சரிதாம்மா, சரிதான் சரிதான். உங்க அத்தை என்னை பத்தி நிறைய சொல்லியிருக்காவளா? ஆமா சித்தி, இந்த வீட்டில் மற்றவியலுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சதை விட எனக்கு தான் அத்தை நிறைய கதை சொல்லியிருக்காவ தெரியுமா?
ஆமாம் மைனி, அவிய வேலைக்கு போயிடுவாவ. என் மாவனும் வேலைக்கு போயிடுவானா. என் மாவன் மொத காரி சென்னையில் தான் வேலை பார்க்கா, ரெண்டாவது காரி காலேஜ் போயிடுவா. நானும் இவளும் தான் வீட்டில் எப்பவும் இருப்போம். அதனால நானும் எங்கள் அத்தையும் உங்களை பற்றி எல்லா கதையும் இவளுக்கு சொல்லியிருக்கோம்.
எனக்கு உங்களெல்லாம் நினச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. நம்ம பார்த்து பேசி எத்தனை வருஷம் ஆயிட்டு இருந்தாலும் பழச எதையும் மறக்காம இன்னும் அதே அன்போட இருக்கிய பத்தியலா. இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்?
அட என்ன மைனி நீங்கள் பார்க்காம பேசாமல் சில வருஷம் அப்படியே இருந்துட்டோம்னா பழசெல்லாம் மறந்துடுவோமா என்ன? நீங்களும் இத்தனை வருஷம் கழிச்சுனாலும் அதே அன்போடு தானே வந்திருக்கிறிய.
என்னதான் தலை போகிற வேலை இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து உங்களையும் நம்ம ஊரையும் பார்த்துட்டு போயிருக்கணும். தப்பு பண்ணிட்டோம். ஐயோ சித்தி, இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் சென்னையில் பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்கியல்ல, அடிக்கடி லீவ் போட முடியாது. அதனால தானே நீங்கள் வராமல் இருந்தியே. வருத்தப்படாதீங்க சித்தி. ஏட்டி கமலா, வந்துட்டியாட்டி? ஏத்தே நல்லா இருக்கிறீங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து.
இந்த அத்தையை நீ மறந்துட்டால, அப்பப்ப வந்து ஒரு எட்டு பார்த்துருக்கலாம்லட்டி.
அப்படி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டுதே. இனிமேல் அப்படி என்னைக்கும் இருக்க மாட்டேன். அப்பப்போ வந்து உங்களை பார்த்துக்கிட்டேன்.
சரிட்டி சரிட்டி என் மக்கா.
எத்தே, இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க இன்னும் நல்லா சிக்கனு கொமரி மாதிரி இருக்கீங்களே.
போட்டி தூர, நான் கொமரி கணக்காவா இருக்கேன்? சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஏட்டி உம்மா அவனுங்க
உறங்கிட்டு கிடப்பான் தே, நான் போய் எழுப்பி கூட்டிட்டு வரேன்.
ஏமாடி உறங்கட்டு உறங்கட்டு, அதான் கோயிலுக்கு போக இன்னும் நேரம் கிடக்கே. ஏட்டி பேத்தியெல்லாம் எங்க? பெரியவ வந்துட்டாளா? ஆ வந்துட்டாத்தே. மைனி வீட்டிலேருந்து வந்த கொஞ்ச நேரத்துல தான் அவளும் வந்தா. போன உடனே உறங்கணும்ல, அக்காளும் தங்கச்சியும் கதை பேசிக்கிட்டு இருந்திருப்பாளவு போல. அதான் இப்போ நல்லா உறங்கிட்டு இருக்காவ. இப்போதான் போய் எழுப்பி விட்டுட்டு வந்திருக்கேன். சரி சரிட்டி, வரட்டு வரட்டு. கமலா காப்பி குடிச்சியாட்டி?
ஆ இல்லத்த, இனிமே தான் குடிக்கணும்.
ஏட்டி பிள்ளைக்கு ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்காம தான் கதை பேசிட்டு இருந்தீங்களோ?
நான் போய் எடுத்துட்டு வரேன் ஆச்சி காப்பி.
ஆ சரி மக்கா, எங்க மூணு பேர்த்துக்கும் கொண்டு வா, நாங்கள் இதில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். என்னம்மா?
ஆ சரி ஆச்சி.
ஏக்கா எலும்பி வாக்கா, எனக்கு தூக்கமா வருவட்டி, நீ போயேன். எனக்கெல்லாம் தெரியாது, அம்மா இப்பதான் வந்து எழுப்புனாவ. அஞ்சு நிமிஷத்துல வருவாவலாம், அதுக்குள்ள நம்ம முழிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு போனாவ. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உறங்கிட்டு வரேன் டி. பஸ்ஸில் உறக்கமே இல்லை எனக்கு தெரியுமா. உன்னை யாரும் உறங்காண்டான்னு சொன்னா? விடிய விடிய உட்காந்து ஃபோன் பார்த்துருப்ப. நீ மூடிட்டு போ. என்ன நான் மூடிட்டு போகிறது இருக்கட்டும், ஆஃபீஸில் உனக்கு லீவே கிடைக்காதுன்னு சொல்லி போனோம்னா பிறகு எப்படி கிடைச்சிது? அது எங்க இலக்கியா கிடைச்சு? கிடைக்கவே இல்லை, நானாக தான் எடுத்துக்கிட்டேன். நீயா எடுத்துக்கிட்டியா? புரியலையே. அட நான் அவன்கிட்ட லீவு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அவன் இன்னைக்கு எங்கேயோ போறானோ, அதனால வரமாட்டேன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து வேற கொடுத்துட்டான். நான் எனக்கு கொடுக்காம இருந்தா தப்பிச்சுக்கிடலான்னு பார்த்தேன், எனக்கும் வேற ஒரு வேலையை ஷெட்யூல் பண்ணிட்டான். பிறகு என்ன செய்ய, லீவ் கேட்டாலும் அந்த காரணத்தை சொல்லிடுவான். அதான் என்ன செய்யன்னு யோசித்து பார்த்தேன். சொல்லாம கொள்ளாம லீவ் போடுவோம், அதான் சரின்னு வந்துட்டேன். அடிப்பாவி, பிறகு ஏன் வரலன்னு கேட்க மாட்டாவளா? ம் கேட்பாவ கேட்பாவ, கேட்காம எப்படி இருப்பாவ? இப்போதானே விடிஞ்சிருக்கு. நான் நைட்டெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபீவர்னு ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருவேன். நம்பலனா நம்பலனா என்ன செய்ய, நாலு இருமல் வர மாதிரி இருமி இருமி ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்பிட வேண்டிதான். அதை அவன் கேட்டுட்டு ரொம்ப முடியலன்னு நினச்சிக்கிடுவாம்ல. சரியான திருட்டு கள்ளிடி நீ. பிறகு என்னடி செய்ய, இந்த வாரம் லீவ் போடணும்னு சொன்னால் போன வாரமாவது நான் லீவ் கேட்காம இருந்திருப்பேன். வாரம் வாரம் லீவ் கேட்டால் எவன் தான் கொடுப்பான்? அதுவும் சரிதான். அவனுக்கு மெசேஜ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேணா உறங்கு, நான் போய் பல்ல விளக்கிட்டு காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன பிறகு சீக்கிரம் வந்துரு, வராமல் இருந்துடாத, அப்புறம் அம்மா பிறகு என்னதான் கேட்பாவ. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன், அஞ்சே நிமிஷம். அவனுக்கு மெசேஜ் போட்டுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கண்ணை மூடி படுத்து கிடந்துட்டு வந்துடுறேன். சரிக்கா, சீக்கிரம் வர வழியை பாரு. நம்ம வீட்டுக்குள்ள யார் இது? பேண்ட்டை போட்டுட்டு ஒரு மாதிரி பேண்ட்டுக்குள்ள கையை விட்டுட்டு எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு. ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது, இவர் தான் அந்த சண்முக மாமாவோட மகனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயோ, இவர் பேர் வேற தெரியல, இவரு அந்த மாதிரி திரும்பி நிக்காரு, எப்படி கூப்பிடுறது?
அட, இது என்ன ஊரு? அப்பாவும் அம்மாவும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாவ. நான் பிறந்ததுலேருந்து சிட்டிலேயே இருந்து இப்படி ஒரு ஊரையே நான் பார்த்தது கிடையாது. எனக்கு வேற இப்போ பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் தேவைப்படுது. சரி ஓகே ஷாப் போகலான்னு பார்த்தா எங்கே ஷாப் இருக்குன்னு கூட தெரியல. ஏதாவது ஆர்டர் பண்ணால் கூட இந்த லொக்கேஷன் காட்டவே மாட்டேங்குது. டெலிவரி கூட பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப இன்டீரியர் ஏரியா போல். ஹோ, இன்னைக்கு ஒன் டேனா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். த்ரீ டேஸ் எப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணுறதோ எனக்கு ஒன்றும் தெரியல.
ஏங்க ஹலோ.
என்னையா கூப்பிட்டீங்க?
அட என்னங்க நீங்க, இந்த இடத்துல என்ன நூறு பேரா இருக்கோம்? நீங்களும் நானும் மட்டும்தானே இருக்கோம், உங்களை தான் கூப்பிட்டேன்.
ஓ, நல்ல காமெடி தான். இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணுங்க.
நான் ஒன்றும் காமெடி பண்ணல. நீங்க தானே சண்முக மாமாவோட மகன்?
ஆமாம், அவரோட சன் தான். நீங்கள் யாரு?
எங்க வீட்டுக்கே வந்துட்டு என்னையே யாருன்னு கேட்குறீங்க?
ஓ சாரி சாரி, இது உங்கள் வீடா?
ம் ஆமாங்க.
எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
சொல்லுங்க, என்ன ஹெல்ப் வேணும்?
இல்லை, எனக்கு கொஞ்சம் பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் தேவைப்படுது. இங்கே பக்கத்தில் ஏதாவது ஷாப் இருக்கான்னு சொல்ல முடியுமா?
இங்கே பக்கத்தில் எந்த ஷாப்பும் கிடையாதே. நாங்கள் ஏதாவது வாங்கணும்னா கூட ரெண்டு ஊர் தள்ளி பஜாருக்கு தான் போய் வாங்குவோம்.
என்னது, ஒரு பேஸ்ட் பிரஷ் வாங்க ரெண்டு ஊர் தள்ளி போவீங்களா?
ம் ஆமாங்க, நம்ம ஊர்ல கடை கிடையாது.
என்னங்க ஊர் இது?
ஹலோ, எங்க ஊருக்கே வந்து எங்க ஊரை பத்தி தப்பா பேசுறீங்களா?
ஐயோ, நான் தப்பாலாம் பேசலங்க. உங்களுக்கு இதெல்லாம் சிரமமா இல்லையா? ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னாலும் ரெண்டு ஊர் தாண்டி போறது.
அதெல்லாம் எங்களுக்கு பழகிட்டு, எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் பஜாருக்கு போகும்போதே ஞாபகப்படுத்தி வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓ, இப்போ நான் ப்ரஷ் பண்ணணுமே.
இன்னைக்கு யாரும் பஜாருக்கு போவாங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேணா இன்னைக்கு சும்மா வாய் கொப்பளிச்சுக்கிடுங்க. பிறகு நான் பஜாருக்கு போகும்போது அப்பா வாங்கிட்டு வர சொல்லியே.
என்னது, சும்மா வாய் கொப்பளிக்கணுமா? சை.
ஹலோ, அதுக்கு ஏங்க இவ்வளோ ஆச்சரியப்படுறிய?
என்னங்க நீங்க, இங்க யாரும் ப்ரஷ் கூட பண்ண மாட்டாங்களா?
ஆடு மாடெல்லாம் என்ன ப்ரஷ்ஷாங்க பண்ணுது?
ஹலோ, அது ஆடு மாடு, நான் மனுஷன்.
அதுக்கு என்னங்க பண்ணுறது? என்னைக்காவது ஒரு நாள் அப்படி சூழ்நிலைன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும்.
ஓ, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் ப்ரஷ் பண்ணியே ஆகணும்.
சரி இருங்க, நான் போய் வீட்டில் வேறு ஏதாவது ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் இருக்கான்னு நான் வேணா பார்த்து கொண்டு வந்து தாரேன்.
Please make it fast.
ஐயோ, ஏதோ இங்கிலீஷில் சொல்லுதாரே, எனக்கு ஒன்றும் புரியாதே. நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க?
ப்ளீஸ் மேக் it ஃபாஸ்ட்னு சொன்னேங்க.
ஐயோ, அதை கேட்கல, அதுக்கு அர்த்தம் என்னது?
அதுக்கு அர்த்தம் என்னதா? நீங்க படிக்கலையா?
யார் சொன்ன படிக்கலன்னு? நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கேன்.
ம் ம் விளங்குச்சு. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போயும் சொன்னது புரியலையா? அது ஒன்றும் இல்லைங்க, சீக்கிரம் தேடி பாருங்கன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிட்டு ப்ரஷ் பண்ணாமல் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதான் கேட்டேன்.
அதை தான் சொன்னீங்களா? சரி சரி, இருங்க நான் போய் தேடி பார்க்கேன்.
ஆ சரி.
ஆமாம், இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. எங்கே பார்த்தேன்? எங்கே பார்த்தேன்னு நினைவு வேற வரமாட்டேக்கே. ஆனால் நேரில் பார்த்த மாதிரி இல்லை, ஏதோ ஃபோனில் பார்த்த மாதிரி. ம், அவர்கிட்டயே கேட்டு பார்ப்போம். அண்ணா, நான் உங்களை இதுக்கு முந்தி பார்த்துருக்கேனா?
அட என்னங்க நீங்கள், நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ அப்படி கேட்கல, நம்ம எங்கேயாவது பார்த்துருக்குறோமான்னு கேட்டேன்.
இல்லையே, நானே உங்கள் ஊருக்கு இப்போ தான் முத தடவை வாரேன்.
அப்படியா? ஆனால் எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சரி, அதெல்லாம் எப்போ பார்த்தியே எங்கே பார்த்தியேன்னு பொறுமையாக பேசிக்கிடலாம். முதல்ல அந்த ப்ரஷ்ஷு
ஓ, ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இந்த போகிறேன்.
ப்ரஷ்ஷு கிடைக்குமா இல்லையான்னு வேற தெரியலையே. நம்புவோம், கிடைக்கணும். கிடைக்கலன்னா எப்படி ப்ரஷ் பண்ணாமல் இருக்குது?
இல்லையே, எங்கேயோ பார்த்துருக்கேன். இதை கண்டுபிடிக்கலன்னா என் மூளையே வெடிச்சிரும். ஆ, நினைவு வந்துட்டு. இவிய நம்ம அக்கா ஆஃபீஸில் இருக்கவிய. இவிய பேரு கூட அர்ஜுன் நினைக்கேன்.
ஐயோ, இப்போ என்னம்மா பிரச்சனை? ஏம்மா ப்ரஷ்ஷை தேடி தரேன்னு போகவே மாட்டேங்கிறீங்க?
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்களா?
ஏம்மா, என் பேரை சொன்னாதான் அதை தேடி தருவீங்களா?
சொல்லுங்களா கொஞ்சம்.
என் பேரு அர்ஜுன், நான் சென்னையிலேருந்து வாரேன். தயவு செஞ்சு அந்த ப்ரஷ்ஷை தேடி கொடுத்துட்டு என்ன வேணா கேளுங்களா.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது ப்ரஷ்ஷையா?
ஐயோ இல்லைங்க, இங்கேயே நில்லுங்க, வந்துடுறேன், எங்கேயும் போயிடாதீங்க. அக்கா நல்லா செத்தா. செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் உடம்பு சரியில்லைன்னு மெசேஜ் போட்டா இவியலுக்கு. இவியலே இங்கே தான் இருக்காவ. பார்த்தானா அவ்வளோதான், ஆச்சரியப்பட்டுருவா. மூணு நாளாக ஒரே ஃபன்னாக தான் இருக்க போகுது நமக்கு. ப்ரெஷ்ஷை தேடி அவ கையிலேயே கொடுத்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லணும்.
அக்கா, நான் செத்த நேரத்துக்கு முன்னாடி எழுப்புனேன், எந்திரிக்கவே மாட்டேன்ட்டா. இப்போ நான் போன பிறகு என் போர்வையை எடுத்துல உறங்கியா? ஆமாண்டி, நீ எழுப்பும்போது ஒரே உறக்கமா வந்து அதான் முழிச்சு பார்த்தேன், உன்னை காணல. சரி எங்கேயோ போயிட்டா போலன்னு பார்த்தேன். உன் போர்வை நல்லா குளு குளுன்னு இருக்கும்ல, அதனால தான் எடுத்து போத்திக்கிட்டேன். சரி சரி, முழிச்சிட்டால உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என் கூட வா. முக்கியமான வேலையா? அது என்ன வேலை? அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளுக்கு பல்லு விளக்கிறதுக்கு ப்ரஷ் வேணுமா. அது யாரடி நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளு? அதான் சண்முக மாமா இருக்காவல்ல, அவிய குடும்பம் இன்னைக்கு வந்திருக்காவல்ல. ஓ ஆமா, என்ன அன்னைக்கு அம்மா ஃபோனில் சொன்னாவ அவியலு வாராவன், நான் தான் மறந்துட்டேன். ம், அவியலுக்கு கூட ஒரே ஒரு மகன் தானே? ஆஹா, அந்த அளவுக்கு தெரியுமா உனக்கு? ஆமாட்டி, அவங்களுக்கு ஒரே மகன்தான். நீ பறக்கும் போதெல்லாம் அவிய இங்கே தான் இருந்தாவ. அதுக்கு பிறகு எதுவும் குழந்தை இருக்கான்னு தெரியாது. ஆனால் அவிய இங்கே இருக்கும்போது ஒரே மகன்தான். சரி சரி, அவங்களுக்கு எத்தனை மகன் வேணாலும் இருந்துட்டு போட்டு. அவிய மவனுக்கு பல்லு விளக்கிறதுக்கு ப்ரஷ் வேணுமா, நீ வந்து எடுத்து கொடுவா. ஏட்டி, ப்ரஷ்ஷை தேடி கொடுக்கறதுக்கா என்ன எழுப்புனா? வீட்டில் ஏதாவது புதுசு கிடந்தா எடுத்து கொடு, இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட சொல்லு. பிறகு அப்பா பசாருக்கு போனால் வாங்கிட்டு வர சொல்லலாம். ஏக்கா, வீடு முழுக்க தேடிட்டேன், ப்ரஷ்ஷை காணலை. வேப்பங்குச்சியை தான் கொடுக்கணும். அவிய இங்கிலீஷ்லலாம் பேசுறாவ. வேப்பங்குச்சியை கொடுத்தா எதுவும் நினைக்க மாட்டாவளா? கொஞ்சம் நீயும் வந்து இங்கிலீஷ்லலாம் பேசிக்கூடா. ஏண்டி உயிரை வாங்குற? நீயும் காலேஜ் தானடி படிக்கா. காலேஜ் போறேன்னு வேணா சொல்லு, படிக்கிறேன்னு சொல்லாத. அவிய சீக்கிரம் தேடி கொண்டான்னு இங்கிலீஷ்ல சொன்னதையே எனக்கு புரிஞ்சுக்க முடியல. உன்னெல்லாம் படிக்க அனுப்புதாவ பாரு, அவியலை சொல்லணும். <laughs> யார் அனுப்ப சொல்லுதா? எனக்கு தான் படிக்கவே பிடிக்கலையே. உங்க அப்பாவும் அம்மாவும் தான் அவளுக்கு கட்டாயமா அனுப்பிச்சு விடுறாவ. ஆமா, அது எனக்கு தானே அப்பா அம்மா, இவளுக்கு இல்ல பாரா. ஐயோ, ரெண்டு பேருக்கும் தாண்டி. செத்த வாயா. ஏட்டி, நான் இன்னும் பல்லு கூட விளக்கல. காலையில தூங்கி எந்திரிச்சு அப்படியே வர முடியுமாட்டி? மேடம், உன்னை பொண்ணு பார்க்க ஒன்றும் யாரும் வரல. வேப்பங்குச்சியை கொடுத்துட்டு வர போறா. இதுக்கே அழகா இருந்தாதான் வருவியோ? தூங்கி முழிச்சா கொடுக்க மாட்டியோ? இவ்வளோ பேசுறாள், பிறகு நீயே போய் கூட. ஏக்கா நீ வாக்கா. அவனுக்கு வேப்பங்குச்சி கொடுக்கறதுக்கு என்ன ஏண்டி கூப்பிடுற? அவியலை பார்த்தா நீ ஆடி போயிருவ, அசந்து போயிருவ. ஆடி அசைறாவளா? என்னட்டி உளர்றா காலையிலேயே? உனக்கு நான் உளறது மாதிரி தான் இருக்கும். செத்த நேரத்துல நீ உளருவ, வா. ஆனா உயிரை வாங்குதாட்டி நீ. வரேங்கிரு. என்னடி பார்த்துட்டே இருக்க? முதல்ல போய் அவருக்கு அந்த வேப்பங்குச்சியை கொடு. அட இருடி தாயே கொடுக்குறேன், நீ எதுக்கு இவ்வளோ பரபரக்கிற? ஒன்றும் இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. என்னடி ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு அவனை சைட் அடிக்கிறியோ? சீச்சி, நான்லாம் ஒன்றும் சைட் அடிக்கல. இப்ப ரெண்டு நிமிஷத்துல நீ சைட் அடிப்பு பாரு. ஐயப்பா லூசு. Excuse me.
S.
ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சு மூச்சையே காணல. அர் அர்ஜுன் சார்.
ஆதிரா, நீங்க எங்க இங்க?
அது அது வந்து சார். ஓ இதுவா, இவ தான் என் அக்கா.
அக்காவா?
ம் ஆமாண்ணா, என்னோட அக்கா தான். சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கா. இன்னைக்கு கோயிலில் பொங்கல் வைக்கிறதுக்காக லீவ் போட்டு வந்திருக்கா.
வெயிட் அ மினிட், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஆதிரா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்க?
சார் சார் அது அது வந்து
இருங்க இருங்க, நானே காட்டுறேன்.
Hi sir, good morning. எனக்கு நைட்லேருந்து ரொம்ப ஃபீவரிஷாக இருக்குது. எனக்கு நீங்கள் இன்றைக்கி ஒர்க்லாம் வேறு கொடுத்துருக்கீங்க. பட் என்னால் வந்து இன்றைக்கி ஒர்க் பண்ண முடியாது. So I am extremely sorry sir. Monday ஆஃபீஸ்க்கு கன்ஃபார்ம் வந்துடுவேன் sir. So I want leave today sir.
என்ன ஆதிரா இதெல்லாம்? உங்களுக்கு லீவ் வேணும்னா என்கிட்ட ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே? எதுக்காக நீங்க இப்படிலாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க?
Sir I am sorry sir. போன வீக்கும் நான் லீவ் எடுத்துட்டேன். ஸோ நான் இந்த வீக்கும் லீவ் கேட்டால் நீங்கள் தருவீங்களோ மாட்டீங்களோங்கிற பயத்தில் தான் போய் சொல்லிட்டேன். I am sorry sir.
Aadhira, உங்க மேல எனக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு. இப்படிலாம் பண்ணி அதை நீங்களே கெடுத்துக்காதீங்க ப்ளீஸ்.
Ah okay sir, இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்காது. நான் எனக்கு லீவ் வேணும்னா ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லீவ் எடுத்துக்கிறேன்.
ம் ஓகே, நான் உங்க வீட்டுக்கு தான் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். So I forgive you. ஆனால் இனிமேல் இந்த மிஸ்டேக் எப்பவும் நடக்கக்கூடாது. Okay?
Okay sir, sure.
Okay, where is my brush?
Sir brush இல்லை, என் தங்கச்சி வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டா. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் நீம் ஸ்டிக் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
What, neem ஸ்டிக்கா?
ஆமாம் சார், நான் கையில் வச்சுருக்கனே அந்த நீம் ஸ்டிக் வச்சு இன்றைக்கி ப்ரஷ் பண்ணிக்கோங்க.
அதை வச்சு ப்ரஷ் பண்ணுறதா? என்ன ஜோக் பண்ணுறீங்களா ஆதிரா?
அண்ணா, அவள் ஜோக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல, நல்லா தான் பேசிகிட்டு இருக்கா.
அட என்னம்மா நீங்கள் அதை வச்சு எப்படிம்மா ப்ரஷ் பண்ணுறது?
ஐயோ அண்ணா, அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அதை வாயில் வச்சு ரெண்டு கடி கடிங்க, பிறகு பல்ல அந்த சாரெல்லாம் பட்டுரும். அதை வச்சு பல்லெல்லாம் விளக்கிருங்க.
ஐயோ, அதெல்லாம் என்னால் முடியாது. எனக்கு இப்போ ப்ரஷ் வேணும்.
சார், நினச்ச டைமுக்கு ப்ரஷ்லாம் வாங்க முடியாது. அது கொஞ்சம் தூரம், ரெண்டு ஊர் தாண்டி போகணும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஷோ, கொடுங்க, ஏதாவது அதை வச்சு ட்ரை பண்ணுறேன்.
அண்ணா, நீங்கள் வேறு எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம், பல்லு விளக்க மட்டும் ட்ரை பண்ணுங்க.
ஐயோ, அதுக்கு தாம்மா கேட்குறேன், கொடுங்க.
இந்தாங்க சார், வச்சுக்கோங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, காஃபி குடிக்கலாம். நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம்.
ஆ ஓகே.
பெரிய இங்கிலீஷ் துறை இவர். வேப்பங்குச்சியில் ஒரு நாள் பல்லு விளக்க மாட்டார். சாவுடா.